அடுத்தபடியாக வரவேற்புரை ஆற்றுவதற்காக நமது ஊருடைய பாத்திமா பள்ளியினுடைய இமாம் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் ஜே எம் ஹெச் முகமது தாஹிர் அலி ஆலிம் உலவி அவர்கள் இங்கே வருகை தருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய மகத்தான பேரருளால் அல்ஹுதா ஹிப்து மதரசாவினுடைய இரண்டாம் ஆண்டு சனது வழங்கும் விழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. கூத்தாநல்லூர் வரலாற்றில் ஒன்னேகால் நூற்றாண்டுக்கு பின்னால் ஹிஃபுதுக்காக துவங்கப்பட்ட முதல் மதரசா இரண்டாவது ஆண்டில் நான்காவது ஹாஃபில்களை இந்த உம்மத்திற்கு அர்ப்பணித்திருக்கிறது என்பதில் மிக பெருமை அடைகிறது அல்ஹுதா ஹிஃபுல் மதரசா. அல்லாஹ்வினுடைய மகத்தான பேரருளால் இந்நிகழ்ச்சியை சீரும் சிறப்போடும் நடாத்தி கொண்டிருக்கிற மதரசா ஃபைசுல் பாக்கியாத்தினுடைய பேராசிரியரும் நமது பெரியவாசல் பெரிய பள்ளிவாசலின் தலைமை இமாமுமான ஏஎல் முகமது அலி பாக்கவி ஹதரத் கிபலா அவர்களையும், இங்கே இந்நிகழ்ச்சியினுடைய ஆரம்பமாக கிராஅத் ஓதி துவங்கப்பட்டு அமர்ந்திருக்கிற நமதுரை சார்ந்த எஸ் எம் ஹெச் முகமது ஃபரீதுத்தீன் அவர்களையும், இந்த நிகழ்ச்சியை துவக்கத்திலிருந்து தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற அறிமுக உரை நிகழ்த்த இருக்கிற அல்ஹுதா ஹிப்து மதரசாவினுடைய நிர்வாகியுமான என்ஏஏ அப்துல் அலீம் அண்ணன் அவர்களையும், வாழ்த்துரை வழங்க இருக்கிற மதரசா ஃபைசுல் பாக்கியாத்தினுடைய பேராசிரியர் அப்துல் ரஹ்மான் ஹதரத் அவர்களையும், நமது மன்பவுல் அரபிக் கல்லூரியின் பேராசிரியர் மேலப்பள்ளிவாசல் இமாமுமான எங்களது ஆசிரியர் தம்பி அப்துல் ரஹீம் ஹதரத் அவர்களையும், கூத்தாநல்லூர் தைக்கால் பள்ளியினுடைய இமாமும் நகர செயலாளருமான எம் எஸ் அகமது மீரான் ஹதரத் அவர்களையும், இந்த அல்ஹுதா ஹிப்து மதரசாவினுடைய பேராசிரியர் யூசுப் தீன் ஹசரத் அவர்களையும், நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தமிழகம் தலை சிறந்த ஆலிம்களில் ஒருவருமான நாடறிந்த நாவலர், நமதூருக்கு அறிமுகமான ஒருவர், மரியாதைக்குரிய டாக்டர் எம் சதீதுத்தீன் ஃபாசில் பாக்கவி ஹலரத் கிப்லா அவர்களையும், இந்த நிகழ்ச்சியினுடைய நிறைவாக நன்றி உரை நிகழ்த்தியிருக்கிற ஷேக் மீராலம் சையது முகம்மது பொன்னாச்சி மார்க்க பயிலரங்கத்தின் அல் ஹூதா ஹிப்ளு மதரசாவினுடைய நிறுவனருமான எஸ் எஸ் ஹாஜா நஜ்முத்தீன் அண்ணன் அவர்களையும் இந்த அல் ஹூதா ஹிப்ளு மதரசாவினுடைய சார்பாகவும் எனது சார்பாகவும் வருக வருக என்று சொல்லி துஆவோடு அஹ்லன் வ சஹலா மர்ஹப பிக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ஹஜ்ரத் அவர்கள் இன்னும் சில நிமிடங்கள் உரையாற்ற வேண்டிய தருணத்தில் இருந்தார்கள். ஆனாலும் காலத்தின் அருமை கருதி மிக சுருக்கமாக செய்து கொண்டார்கள். அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைய தினம் நமக்கு மற்றொரு நிகழ்வு இருக்கின்றது, உங்களுக்கெல்லாம் தெரியும். நம்முடைய ஹஜ்ரத் கிப்லா கடந்த ஆண்டு இங்கு நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவிலே இங்கு இருக்கக்கூடிய மூன்று ஆபில்களிலே ஒருவர் வெளிநாட்டில் இருக்கிறார். பாக்கி இரண்டு ஆபில்களுக்கும் மொத்தம் மூன்று ஆபில்களுக்கு தங்களுடைய பொற்கரங்களால் பட்டம் வழங்கிய ஹஜ்ரத் பெருந்தகை தமிழ் மாநில ஜமாத் உலமாவுடைய மூத்த ஆலிம் திருவாரூர் மாவட்டத்துடைய காஜி ஹஜ்ரத் எஸ் எம் சர்தார் மைதீன் ஹஜ்ரத் அவர்கள் நேற்று இறைவனடி சென்று விட்டார்கள். அவர்களுடைய ஜனாசா தொழுகை சரியாக ஒரு மணிக்கு சின்ன பள்ளிக்கு நடைபெற இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அங்கே இரங்கல் கூட்டமும் நடைபெற இருக்கின்றது. மாநில ஜமாத் உலமாவுடைய செயலாளர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்வர் பாஷா உலவி ஹஜ்ரத் பெருந்தகை உட்பட பல நூற்றுக்கணக்கான ஆலிம்கள் வருகை தந்து விட்டார்கள். எனவே நாம் நிகழ்ச்சியை விரைவாக நிறைவு செய்ய வேண்டும். ஹஜ்ரத் அவர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக.